1990களில் நடன கலைஞராக சினிமாவில் அறிமுகமானவர் தான் நடிகர் redin kingsley. அதுக்கப்புறமா சின்ன சின்ன படங்கள்ல சின்ன சின்ன கதாபாத்திரங்களை நடிச்சிட்டு வந்துட்டு இருந்த அவருக்கு நெல்சன் இயக்கத்தில் வெளியான கோலமாவு கோகிலா திரைப்படம் ஒரு மிகப்பெரிய பிரேக் அமைஞ்சது. அதற்கப்புறம் பெரிய பெரிய நடிகர்கள் கூட பெரிய பெரிய திரைப்படங்கள்ல இப்போ ஒரு முன்னணி காமெடி நடிகராக அவர் வந்து நடிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. இந்த நிலையில தான் சீரியல் நடிகை சங்கீதாவுக்கும் இவருக்கும் சமீபத்தில் காதல் திருமணம் நடைபெற்று முடிஞ்சது. கடந்த 2023ஆம் ஆண்டு நடந்த இவங்களுடைய திருமணம் redin kingsley கிறிஸ்துவர் அப்படின்றதுனாலையும் சங்கீதா ஹிந்து அப்படின்றதுனாலையும் இரண்டு மத முறைப்படியும் இவங்களுக்கு திருமணம் நடைபெற்றது. இந்த நிலையில தான் சமீபத்தில் சங்கீதா அவர்கள் கர்ப்பமா இருக்கிறத அறிவிச்சிருந்தாங்க. பிரபல சீரியல் நடிகையான சங்கீதா சன் டிவியில் ஆனந்தராகம் அப்படி சீரியல் நடிச்சிட்டு இருந்தாங்க. கர்ப்பமா இருக்கிறதுனாலே அந்த சீரியலும் தற்காலிகமாக விலகிட்டாங்க. அதைத் தொடர்ந்து சங்கீதா அவர்களுக்கு குடும்பங்கள், நண்பர்கள் சூழ பிரம்மாண்டமான வளைகாப்பு விழா நடத்தப்பட்டது. இந்த நிலையில தான் சங்கீதாவுக்கு சமீபத்தில் பெண் குழந்தை பிறந்திருக்கு. 47 வயதுல குழந்தைக்கு தந்தையாகி இருக்கக்கூடிய redin kingsley 4 மாதங்களான தன்னுடைய குழந்தைக்கு ரொம்ப செம்மையா பெயர் சூட்டு விழாவை நடத்தி முடிச்சிருக்காரு. குழந்தைக்கு ஆட்லின் விக்டோரியா அப்படின்ற பெயரை வச்சிருக்காரு. இந்த பெயர் சூட்டு விழாவில் பட்ட நிற தொட்டில குழந்தையை படுக்க வச்சிருந்தாங்க. இந்த நிகழ்ச்சியில கிங்ஸ்லி, சங்கீதா, குழந்தை ஆகிய மூவருமே சாக்லேட் கலந்த பீச் கலர்ல, அதாவது சேம் கலர்ல ட்ரெஸ் அணிஞ்சிருந்தாங்க. குழந்தைக்கு கிறிஸ்துவ முறைப்படி பெயர் சூட்டும் விழா நடந்திருக்கு. விக்டோரியா மகாராணியின் பெயரை தன்னுடைய மகள் பெயர் கூட கிங்ஸ்லி சேர்த்திருக்காரு. அதனாலதான் அட்லின் விக்டோரியா அப்படின்ற பெயரை தன்னுடைய குழந்தைக்கு வச்சிருக்காரு. சங்கீதா ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தானவங்க. மேலும் சங்கீதாவினுடைய தந்தை மறைவுக்கு ஆறுதல் சொல்ல வந்த கிங்ஸ்லியை அந்த சமயத்துல பழகி பின்னாடி நட்பாகி அப்புறம் ரொம்ப பிடிச்சதுனால தான் சங்கீதா அவர் காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டு தான் சமீபத்தில் ஒரு பேட்டியில் தெரிவிச்சிருந்தாங்க. தற்போது இவங்களுடைய குழந்தைக்கு நடந்த அந்த பெயர் சூட்டும் விழா சம்பந்தப்பட்ட புகைப்படங்கள் சோசியல் மீடியாவில் அதிகமாக பகிரப்பட்டு வந்துட்டு இருக்கு.